Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து யாரெல்லாம் வெண்டைக்காய் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும், எதற்காகங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் our channel. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமிடியேட்டாக வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து காட்டும். எனக்கும் வந்து உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சேனல் வந்து படிப்படியாக வந்து டெவலப் ஆகும். Okay friends, let's enter into the video. வெண்டைக்காய் நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லைங்களா? எல்லாருக்கும் மிகவும் பிடித்த வெண்டைக்காயெல்லாம் வந்து சத்துக்கள் வந்து நிறையாவே இருக்குது. இருந்தாலும் சிலர் வந்து வெண்டைக்காய் வந்து சாப்பிட்றத வந்து தவிர்க்கணும். நமக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போனோம்னா Doctor வந்து பச்சை காய்கறிகள், கீரைகள்லாம் வந்து அடிக்கடி நம்ம உடம்புல வந்து சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம காய்கறிகளை பற்றி நம்ம வந்து பேசும்போது இந்த வெண்டைக்காயை வந்து பேசாம வந்து இருக்கவே முடியாது. ஏன்னா இந்த வெண்டைக்காயில வந்து பல விட்டமின்கள், மினரல்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ், நார்ச்சத்து போன்ற பல சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கிறது. இந்த வெண்டைக்காயை வந்து நம்ம வந்து உடல் எடை, கண்கள் மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து சாப்பிடலாம். வெண்டைக்காயில வந்து பிளேவனாய்ட்ஸ் மற்றும் பாலிஃபினால்ங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறையவே வந்து இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நம்ம உடம்புல உள்ள ஃப்ரீ ரேடிக்கல் இந்த ஃபங்க்ஷனை வந்து குறைச்சு நமக்கு வந்து கேன்சர் போன்ற பல நோய்கள் வராதபடி பாதுகாத்துக் கொள்கிறது. சரி, இப்போ வந்து யாரெல்லாம் வந்து வெண்டைக்காயை வந்து சாப்பிடக்கூடாது, இல்ல குறைவாக சாப்பிடணுங்கிறத வந்து பார்க்கலாம். நம்பர் 1, யாருக்கெல்லாம் வந்து அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குதோ, இப்போ அலர்ஜின்னு பார்க்கும்போது இப்போ வெண்டைக்காயை சாப்பிட்ட உடனே இல்லை சாப்பிடும்போது நமக்கு வந்து இச்சிங் ஆர் தோலரிப்பு, நேசல் கன்ஜெக்ஷன், இல்லைன்னா வந்து நமக்கு வந்து மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குது, இல்லை வந்து தொண்டையில வந்து கரகரப்பு, இந்த மாதிரி ஒரு அலர்ஜி சிம்டம்ஸ் நமக்கு வந்து தெரியுதுன்னா நம்ம வந்து வெண்டைக்காயை வந்து குறைவாக தான் சாப்பிடணும், இல்லை வந்து அறவே தவிர்த்திடலாம். குறிப்பாக வந்து கொக்கோ அல்லது செம்பருத்தி பூ ரெண்டும் உங்களுக்கு வந்து அலர்ஜி உண்டுன்னா நீங்க வந்து வெண்டைக்காய் சாப்பிட்றத வந்து குறைச்சிக்கிடணும். ஏன்னா நீங்க உங்களுக்கு வந்து இந்த கொக்கோ மற்றும் செம்பருத்தி பூ அலர்ஜி வந்து இருக்குதுன்னா உங்களுக்கு வெண்டைக்காய் சாப்பிடும்போது தோல் பிரச்சனைகள் வந்து உண்டாகலாம். அதே மாதிரி இரைப்பை, குடல் பிரச்சனைகள், சிறுநீரக கல் பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து உண்டாகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா யாருக்கெல்லாம் வந்து சிறுநீரக கல் பிரச்சனை இருக்குதோ அவங்க வந்து சாப்பிட்றத வந்து குறைச்சிக்கிடணும். அதாவது கிட்னி ஸ்டோன் உள்ளவங்க வந்து வெண்டைக்காய் சாப்பிட்றத வந்து குறைக்கணும். ஏன்னு பார்த்தோங்கன்னா இந்த வெண்டைக்காயில வந்து ஆக்சலேட்ஸ் வந்து நிறையவே இருக்குது. அதாவது கால்சியம் ஆக்சலேட்டுங்கிறதா வந்து நமக்கு வந்து கிட்னி ஸ்டோன் உண்டாக்குறதுல ஒரு பெரிய கல்பிரிட் பார்த்துடுங்க. ஸோ இந்த ஆக்சலேட் வந்து வெண்டைக்காயில வந்து அதிக அளவு இருக்கிறதுனால கிட்னி ஸ்டோன் உள்ளவங்க இல்லை கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்க வந்து இந்த வெண்டைக்காய் சாப்பிட்றத வந்து ஓரளவு குறைச்சிக்கலாம். நம்பர் 3 பார்த்தோம்னா இரைப்பை மற்றும் குடல் பிரச்சனை உள்ளவர்கள். யாருக்கெல்லாம் வந்து அடிக்கடி வந்து இரைப்பை இல்லைன்னா வந்து குடல் பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா வந்து அடிக்கடி வயிற்றுப்போக்கு இருக்குது, இல்லை அடிக்கடி கேஸ் ப்ராப்ளம் வந்து நிறைய இருக்குது, இந்த மாதிரி உங்களுக்கு இருந்தாலும் நீங்க வந்து வெண்டைக்காய் சாப்பிட்றத வந்து ஓரளவு வந்து குறைச்சிக்கிடணும். ஏன்னா வெண்டைக்காயில வந்து ஃப்ரக்டான்ஸ்ங்கிற ஒரு டைப் ஆஃப் கார்போஹைட்ரேட் வந்து இருக்குது. இது வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து சாப்பிடும்போது நமக்கு Irritable Bowl Syndrome இதை வந்து நமக்கு உண்டாக்கும். இது வந்து எல்லாருக்கும் கிடையாதுங்க. இது வந்து உங்களுக்கு சிலருக்கு வந்து இந்த வெண்டைக்காய் வந்து ஒத்துக்கலைன்னா அவங்களுக்கு வந்து இந்த IBS problem வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த IBS உள்ளவங்க வந்து அடிக்கடி வெண்டைக்காயை வந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து கேஸ் ப்ராப்ளம் இல்லைன்னா வந்து வயிறு உப்பசம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படுறதுக்கு வந்து ரொம்பவே வந்து வாய்ப்பு உண்டு. அடுத்து நம்பர் 4 பார்த்தோம்னா ஜாயிண்ட் பெயின். நமக்கு உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் பெயின் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க வந்து வெண்டைக்காய் சாப்பிட்றத வந்து குறைச்சிக்கிடணும். ஏன்னா வெண்டைக்காயில வந்து டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் சொலானின்ங்கிற ஒரு டாக்ஸிக் கெமிக்கல் இருக்கிறதுனால இந்த டாக்ஸிக் கெமிக்கல் வந்து ஜாயிண்ட் பெயின் மற்றும் வீக்கம், இன்ஃப்ளமேஷன் இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். பொதுவாக வந்து arthritis பேஷண்ட்டு, அதனால arthritis பேஷண்டாக வந்து நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா வெண்டைக்காய் சாப்பிட்றத வந்து ஓரளவு குறைச்சிக்கிடணும். நம்பர் 5 Diabetes பேஷண்ட்டு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்த்துருக்குறோம். டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்டுக்கு வந்து வெண்டைக்காய் நீர் வந்து ஊற வச்சு நம்ம கட் பீசஸ் நைட் ஊற வச்சு நெக்ஸ்ட் டே மார்னிங் சாப்பிட்டோம், படிப்படி சாப்பிட்டு வந்தால் படிப்படியாக வந்து Sugar லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்குன்னு சொல்லி பார்த்து வந்தோம் இல்லைங்களா? பட் இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, வெண்டைக்காய் வந்து அதிக அளவு சாப்பிட்டோம்னா, அதாவது ஒரு அளவுக்கு மேல எதுவுமே வந்து அளவுக்கு மிஞ்சினா வந்து அமிர்தமும் நஞ்சு இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி வெண்டைக்காய் வந்து நம்ம வந்து அதிக அளவு வந்து சாப்பிடும்போது இந்த வெண்டைக்காய் வந்து நீங்க டயபெட்டிக்ஸ் பேஷண்டா இருந்து அதுக்கு medications, medicines, tablet like metformin இந்த மாதிரிலாம் வந்து டேப்லெட் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த டேப்லெட் மெடிசின்ஸ் அண்ட் வெண்டைக்காய் ரெண்டும் வந்து இன்ட்ராக்ஷன் ஆகுறதுக்கு வந்து ரொம்ப வந்து சான்ஸ் உண்டுன்னு சொல்லி ஒரு ஆய்வுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து சர்க்கரை நோயாளிகள் மெயினாக வந்து டைப் 2 Diabetes பேஷண்ட் வந்து நீங்க வந்து வெண்டைக்காய் வந்து அதிக அளவுல வந்து சேர்க்குறீங்கன்னா உங்களுடைய டாக்டருடைய கன்சல்டேஷனோட தான் நீங்க வந்து சாப்பிடணும். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து வெண்டைக்காயை வந்து சமைக்கும் போது ரொம்ப வந்து டீப் ஃப்ரை வந்து பண்ணக்கூடாது. அதுவும் வந்து உடலுக்கு வந்து ரொம்பவே வந்து கெடுதல். நம்பர் 6 பார்த்தோம்னா யாருக்கெல்லாம் வந்து ரத்தம் உறைதல் பிரச்சனை உள்ளவர்கள், அதாவது Blood Clotting problem வந்து யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க வந்து வெண்டைக்காயை வந்து குறைச்சி தான் சாப்பிடணும். ஏன்னா வெண்டைக்காயில வந்து விட்டமின் கே வந்து நிறைய இருக்குது. விட்டமின் கே தான் வந்து நம்ம உடம்புல உள்ள ரத்தம் வந்து உறையிறதுக்கு வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே உங்களுக்கு வந்து இரத்த பிரச்சனை இருக்கு, அதாவது ரத்தம் உறைதல் பிரச்சனை வந்து உள்ளவர்கள் வந்து அல்லது இரத்த பிரச்சனைக்காக மருந்துகள் டேப்லெட்ஸ் வந்து எடுக்கிறீங்க, பிளட் தின்னர்ஸ், இவங்கெல்லாம் வந்து உங்களுடைய டாக்டருடைய கன்சல்டன்ட், உங்களுடைய டாக்டர்கிட்ட கன்சல்டிங் பண்ணிட்டு தான் இந்த வெண்டைக்காயை வந்து அதிக அளவில் வந்து சாப்பிடணும். இப்போ நம்ம வந்து மேலே பார்த்த இந்த 6 ப்ராப்ளம்ஸ் வந்து நமக்கு வந்து இருக்குதுன்னா நம்ம வெண்டைக்காயை வந்து அதுக்காக வந்து சுத்தமா வந்து சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லி கிடையாது. ஒரு அளவோடு நம்ம வந்து எடுத்துக்கிடணும். அதே மாதிரி நம்ம எந்த ஹோம் ரெமெடிஸையும் வந்து ட்ரை பண்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து மெடிகேஷன்ஸ், மெடிசின்ஸ் எந்த நோய்க்காவது நீங்க வந்து எடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய டாக்டருடைய கன்சல்டேஷனோட தான் எந்த ஹோம் ரெமெடிஸையும் ட்ரை பண்ணணும். ஜஸ்ட் எந்த ஒரு யூடியூப் வீடியோஸையும் பார்த்து நீங்க வந்து ட்ரை பண்ணக்கூடாது. Okay friends, thank you for வாட்சிங் the video. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல்ல வந்து இந்த மாதிரி வந்து Health benefits வீடியோஸ், அதுக்கப்புறம் வந்து Travel சம்மந்தப்பட்டது, ஃபுட்டு, இந்த மாதிரி பல வீடியோக்கள் வந்து வரும். Please subscribe our channel. அப்போ தான் வந்து நம்ம வீடியோஸ் போட போட உங்களுக்கும் வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து காட்டும். உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் என்னுடைய சேனலும் படிப்படியாக வந்து டெவலப் ஆகும். Please be stay connected with our channel. Thank you.